ஓம் நமச்சிவாய. வணக்கம் அன்பு நேயர்களே, நான் ஜோதிட ஜெமிலி ஃபென்டிபுலா பேசுகிறேன். ரிஷபராசி அன்பர்களுக்கு வக்ரசனி என்ன செய்யும் என்பதை பற்றி நம்ம பார்க்கலாங்க. 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் இறுதி முதல் நவம்பர் 15 வரையிலான சனி பகவானுடைய வக்ர பயிற்சி காலகட்டம் இது 150 நாட்களுக்கு நடைபெற உள்ளதுங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு 10ஆம் இடமான ஜீவனம், கர்மம், உத்தியோகம், கடமை, கௌரவ பதவி, பணம் சம்பாதிப்பது, தொழில், வேலை எல்லாமே இந்த 10ஆம் இடம் தாங்க. இந்த 10ஆம் இடத்துல சனி இருக்கார். இப்போ சனி பகவான் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருப்பது காலச்சக்கரத்தின் 10ஆம் வீட்டின் அதிபதி உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்குள்ள நிச்சயம் யோகத்தை கொடுப்பாருங்க. அது என்ன யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது பேர் ரஷ்மி யோகம். இந்த யோகம் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா வாழ்வில் தொடர் தோல்வி ஏற்படுத்தி கொண்டிருந்தால் நிச்சயம் அதிலிருந்து ஒரு முன்னேற்றம் வருங்க. அது திடீர் அதிர்ஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். கடைசி நேரத்தில் கடவுளுடைய உதவி கிடைக்கப்பெறுவது அதுதான் ரஷ்மி யோகங்க. தற்போது வக்ரசனி இயல்புக்கு மாறாக செயல்படுவார். கிரக அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களை நல்வழியில் நடத்துவதற்கு இந்த வக்ரம் போன்ற கிரகங்கள் வந்து நிச்சயம் உச்சத்திற்கு பலமாக யோகத்தை வந்து கொடுக்குங்க. வேலை மற்றும் தொழில் பொறுத்தவரையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு அடுத்த கட்டத்திற்கு உங்களை கொண்டு செல்லுங்க. தொழிலை விரிவுபடுத்துவதற்கு உழைப்பு கிரகமான சனி 10இல் வக்ரம் பெறுவதால் அபிவிருத்தி, அதாவது நல்ல ஒரு லாபம் ஏற்படக்கூடும். கடன் பிரச்சனைகளை சரி செய்வீங்க. வியாபாரம் சிறப்படையுங்க. உணவு தொழில் முதல் உழவர் தொழில் செய்யக்கூடிய அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா வக்ரச்சனி உங்களை வாழ வைப்பாருங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் ஒருவருக்கு நல் விதத்தில் கர்மாவை அனுபவதற்கு உதவியும் செய்வாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியான செய்திகள் தேடி வரக்கூடிய காலகட்டங்க. திருமணம் தாமதமான அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது இந்த கல்யாண மேடை களை கட்டுங்க. கச்சேரிகள்லாம் நிச்சயம் உண்டாகக்கூடும். வக்ரச்சனி வந்து பார்த்திங்கன்னா வேகமாக செயல்படுவார். அதாவது உங்கள் காரியங்களை கரெக்டாக வந்து அவர் செயல்படுத்துவாருங்க. காதல் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரனுக்கு தான் பெரும் பங்கு உண்டு. அதே போல் காதலை வெற்றி பெறச் செய்வதற்கு சனி பகவானுடைய கருணையும் வேண்டும். பிரிந்த காதல் உறவுகள் வக்ர சனியால் நிச்சயம் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாகவே இருப்பீங்க. வெளிநாடு வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் 10இல் சனி பகவான் இருக்க பெரிய நாடுகளில் வந்து வேலை கிடைக்குங்க. அதாவது UAE, Europe நாடுகளில் நிரந்தரமான அந்த குடியுரிமை PR என்று சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இப்போது நடக்கக்கூடிய காலகட்டங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனி திறமைகளை வந்து வெளியே கொண்டு வருவீங்க. படிப்பில் மட்டுமல்லங்க, விளையாட்டிலும் சரி. வக்ரசனி பார்த்தீங்கன்னா உங்களை சுறுசுறுப்பாக வச்சு பாருங்க. மேலும் சொத்து போன்ற விஷயங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த திடீர் அதிர்ஷ்டம் மண்மனை யோகத்தை வந்து 10இல் உள்ள சனி பகவான் தான் நின்ற வீட்டிலிருந்து தன்னுடைய அந்த 7ஆம் பார்வையாக வக்ரத்தில் வந்து 4ஆம் இடத்தை பார்ப்பார். இந்த 4ஆம் இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவருக்கு அமையக்கூடிய அத்தனை அடிப்படை தேவைகள், வசதிகளை சொல்லக்கூடியது. பரம்பரை சொத்து, புதிய நிலம், வீடு வாங்குதல், இது எல்லாமே உங்களுக்கு இந்த கனவு இல்லம்லாம் நிறைவேறக்கூடும். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு வாகனங்கள் மாற்றக்கூடிய காலகட்டமாக, அது புதுசாக ஒரு வாகனம் வந்து உங்களுக்கு அமையக்கூடும். மருத்துவம் ஆரோக்கியம் பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா முன்பு இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடுங்க. கர்மஸ்தானத்தில் சனி பகவான் வக்ரம் பெறும்போது உங்களுடைய வலிகளை குறைப்பார். அறுவை சிகிச்சை செய்து கொள்வதற்கான காலகட்டமாகவே இருக்கக்கூடுங்க. உத்தரபாக்கியம் பொறுத்தவரையில் குரு பகவான் உங்கள் ராசியில் உள்ளார். உங்களுடைய ராசியில் அவர் இருந்தாலே தன்னுடைய 9ஆம் பறவையாக கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வக்ரசனியை வந்து தொடர்பு கொள்வார். அந்த வக்ரசனியுடைய அந்த வீடான மகரத்தை தொடர்பு கொண்டாலே நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புத்திர தடை விலகக்கூடும், குழந்தை பிறப்பு நிச்சயம் உண்டாகக்கூடுங்க. மொத்தத்தில் வக்ரசனி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் தரக்கூடிய காலகட்டம். சினிமா முதல் சில்லறை வியாபாரிகள் வரைக்கும் சிகரம் தொட வைப்பார். குறை சொல்பவர்களுக்கு நன்றி சொல்லுங்கள், ஏனென்றால் உங்களை செதுக்கிக் கொள்வதற்கு இந்த சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உளியாக இருப்பாங்க. நிச்சயம் வந்து உங்களுக்கு முன்னேற்றத்தையும் கொடுப்பாங்க. பொது வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். மற்றும் சனீஸ்வர பகவானுக்கு எள் எண்ணெயை வந்து, அதாவது பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தீபம் போட்டு வாருங்கள். எள் சாதத்தை வந்து அன்னதானமாக செய்து மக்களுக்கு விநியோகம் செய்யுங்கள். முடிந்த அளவுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழை மக்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். தர்மம் வெல்லும், கர்மம் விலகும். சுபமஸ்து. நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.